இன்னைக்கு ஆடிப்பெருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு ஏர்லி மார்னிங் 5 ஓ கிளாக்லாம் வந்துட்டு வேக்கப் பண்ணியாச்சு. புதுசாக கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க மாலையை ஆற்றுலையும் கொண்டு விடுவாங்க, அப்படி இல்லைன்னா வந்துட்டு கடல்லையுமே கொண்டு போய் விடுவாங்க. எங்களுக்கு வந்துட்டு கடல் தான் வந்துட்டு நியர். ஸோ நாங்கள் வந்துட்டு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சில் போய் கொண்டு விடலாம்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங்லாம் வந்துட்டு கிளம்பிட்டோம். அங்கே போன உடனே ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்துட்டு நியூலி மேரிட் கப்புள்ஸ் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்கவுங்க ஃபேமிலியோட எல்லாமே வந்திருந்தாங்க. ஆனால் சில பேர் வந்துட்டு சும்மாவே வந்துட்டு வீட்டில் நம்ம வந்துட்டு சாமிக்கு பூ போடுவோம்ல, அந்த பூவை எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு அதையுமே வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த பீச்சிலலாம் வந்துட்டு விட்டாங்க. நல்ல நேரத்துக்குள்ளே படைக்கணும். ஸோ வந்துட்டு சீக்கிரமாகவே நாங்கள் வந்துட்டு படைச்சிட்டோம். 7:30லேருந்து 8:30 மணிக்குள்ளே வந்துட்டு நல்ல நேரம் போட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்துட்டு நாங்களும் படைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கே மாலை மேரேஜுக்கு வாங்கின மாலை எல்லாத்தையுமே போயிட்டு கடலில் கொண்டு விட்டுட்டோம். விட்டு முடிச்சுட்டு நாங்கள் திரும்பி பார்த்தா அங்கே வந்துட்டு ஒரு பசுமாடு நின்று நாங்கள் அங்கே அம்மா வந்து படையலுக்கு வந்துட்டு வாழைப்பழம்லாம் வச்சுருந்தாங்க. அது வந்துட்டு அந்த வாழைப்பழத்தை எடுக்க ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதில் வந்துட்டு தோல் இருந்ததுனால அது வந்துட்டு சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறமா அம்மா வந்துட்டு தோலை உரிச்சு கொடுத்த உடனே அது ரொம்ப க்யூட்டாக அழகாக அங்கே நின்று சாப்பிட்டுச்சு. வெள்ளை நூலில் வந்துட்டு மஞ்சள் தடவி கயிறு வச்சு படைச்சாங்க. ஸோ அந்த கயிறை என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு என்னோட கழுத்தில் வந்து கட்டி விட்டாங்க. நான் அவங்களோட கையில் வந்துட்டு கட்டி விட்டேன். இங்கே படைச்சிட்டு இருந்த எல்லாரையுமே நியூஸ் 7லேருந்து வந்துட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வேற வந்துட்டு நல்லா ஃபன் பண்ணிக்கிட்டு நம்ம நியூஸில் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லி நானே எங்கள் அம்மா என்னோட ஹஸ்பண்ட் எல்லாமே வந்துட்டு ஃபன் பண்ணி பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். ஸோ வந்துட்டு ஃபேமிலியோட நம்ம வந்துட்டு பீச்சுக்கு போய் படைக்கிறது எல்லாமே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.